1 hour later.
So யாருன்னு தெரில இந்த நேரத்தில். ஐயோ பேபியா?
ஹலோ பேபி, என்னம்மா பண்ற?
நான் தூங்கிட்டு இருக்கேம்மா.
அச்சோ, தூங்கிட்டு இருந்தியா? அப்படின்னு நான் தெரிஞ்சிருந்துச்சுன்னா நான் ஃபோனே அடிச்சிருக்க மாட்டேனே.
ஸோ அதனால என்ன இருக்கு, விடுமா விடுமா.
என்னம்மா இன்னைக்கு எப்படி இருக்கா?
நல்லா தாம்மா இருக்கேன். சரி, நீ எப்படி இருக்க? இன்னைக்கு பொழுது எப்படி போகுது?
ஏதோ போகுது இன்னைக்கு நாள்.
என்னம்மா ஆச்சு? யாரும்மா? ஏம்மா சோகமா பேசுற?
இன்னைக்கு காலையிலேருந்து அம்மாவும் அப்பாவும் ஹாலில் சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க. நான் இப்போ என்னோட ரூமில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன் அவங்ககிட்ட.
அம்மா அப்பா தானம்மா, அப்படிதான் அவங்க சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. நம்ம ஃப்ரீயாக அவங்க சண்டை போடும் போது இடையில பேசிக்குவோம்.
என்னோட பெரியம்மா பையனுக்கு ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்களா, அதுக்காண்டி அம்மா கூப்பிட்டாங்க. ஆனால் அப்பா போகவே மாட்டேங்கிறாங்க. ஆனால் அப்பா ஏதாவது ஒரு விசேஷம் அவங்க சொந்தத்துக்குள்ளே அப்படின்னா மட்டும் அம்மா போகணுமா? எங்கள் அம்மாவுக்கு முடியாமல் இருந்தாலும் போகணுமா? இது என்ன நியாயம்டா?
இல்லை, உங்க அம்மா மேலதான் எல்லா தப்பும்.
ஏன்டா உனக்கு இங்கே என்ன நடக்குதுன்னு உனக்கு தெரியுமாடா? நீ எதுவுமே தெரியாமல் பேசிகிட்டு இருக்க அங்கே இருந்துட்டு.
ஈ, சரிம்மா. முருகா கடவுளே.
3 hours later.
இன்னைக்கு காலையில் அவன் வீட்டில் சண்டை, இன்னைக்கு சாயந்தரம் நம்ம வீட்டில் சண்டை, இப்படி எல்லா இடத்துலையும் சண்டையாக நடந்துட்டு இருக்கு. இப்போ வெறுப்பு வருமா வராதா? சி, எந்த இந்த உலகத்தில் வாழ்கிறோன்னே தெரில. ஸோ திரும்ப இவ்வளோதானா? ஃபோன் அடித்து 4 மணி நேரம் கூட ஆகலை, அதுக்குள்ளேயும் ஃபோன் அடிச்சிட்டா இன்னொரு ஃபோனு. ஹலோ,
என்ன இவ்வளோ கோவமா பேசுகிற?
நான் எங்கம்மா கோவமா பேசுனேன்?
சரி அதெல்லாம் இருக்கட்டும் விடு. என்ன பண்ணிட்டு இருக்க?
வேற என்ன பண்ண போறேன்? அந்த படுத்த இடத்துலயே உட்காந்துருக்கேன். அங்க ரூம்ல சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
என்னப்பா சொல்ற? என் வீட்லயும் உன் வீட்லயும் ஒரே நாள் சண்டை நடக்குது. என் வீட்ல இப்பதான் சண்டை நடந்து ஓஞ்சிச்சு, அதுக்குள்ளே உங்க வீட்ல நடந்துருச்சா? உங்க அப்பா தான் ஏதாவது தப்பா பேசியிருப்பாரு.
அப்படிலாம் இல்லம்மா, எங்க அம்மா வந்து ரொம்ப தப்பு தப்பா பேசுறாங்க. எங்க அப்பா நல்லா தான் பேசுறாரு. இங்க என்ன நடக்குதுன்னு தெரியாம பேசாதம்மா.
ஆமா, நான் பேசினா எல்லாம் உங்களுக்கு தெரியாம பேசுற மாதிரி தான் இருக்கும். போனை வைங்க முத.
இல்லம்மா, அப்படி சொல்ல வரல, அப்படி சொல்ல வரல.
வேற எப்படி சொல்ல வந்த? போனை வை முத.
நம்ம சொன்ன ஒரு நியாயம், அவ சொன்ன ஒரு நியாயமும், நம்மளுக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் நடக்குது?